விற்கிறீங்களா போய்?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் திருப்பரங்குன்றத்துக்கு பூங்கா போனோங்க.
எல்லாம் கையில தான் பிச்சு பிச்சு தின்னு போட்டு போய் தின்னுவாங்க. பிச்சு பார்ப்போம்.
திருப்பரங்குன்றம் பூங்கா இருக்கும், நல்லா இருக்கும்.
ஏ அந்த பிக்கிறது நல்லா பிக்குதுல.
அங்கே பூங்கா போனோம். அன்னைக்கு போகும்போது பா போய் பார்த்தீங்கன்னா கூட வந்த பிள்ளை வேற பசிக்குன்னு சொல்லிச்சா, பார்த்தா சூப்பரான பனம்பழங்க.
ஏ சூப்பராக இருக்குல்ல. ஏய் செம்ம கலராக இருக்குல்ல, நல்லா இருக்குல்ல, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும்ல.
ஃப்ரெண்ட்ஸ், நான் அது வந்து ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி நான் சாப்பிட்டுருக்கேன்.
வாவ், அப்படி ஒரு கொட்டை மட்டும்
அந்த பனம்பழம் இருக்கவும் ரொம்ப சந்தோஷம்.
எனக்கு ஒன்று, உனக்கு ஒன்று.
ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு, இருபத்தஞ்சு வருஷம் ஆச்சு சாப்பிட்டு.
ஒன்று யாரும் கேட்டால் கொடுப்போம், இல்லைன்னா தின்னு நல்லா பழமாக இருக்குல்ல.
அங்க பாத்தீங்கன்னா சூப்பரான பழம்பழம், அது நல்ல கலரு. அதை போய் அப்புறம் எடுத்து அங்கனையே அதை எடுத்து பிச்சு மூணா பிச்சு அங்கனே உட்காந்து சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ்.
பசிக்கு பழம்பழம் திங்கன்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுதான்.
ஃப்ரெண்ட்ஸ் உண்மையா எனக்கு வந்து
நாங்கள் ராம்நாடு இருக்கும்போது தின்னது இதெல்லாம். சின்ன பிள்ளையில இருக்குல்ல,
ரொம்ப டேஸ்ட்டு. நீங்கெல்லாம் யாரெல்லாம் இந்த மாதிரி சாப்பிட்டுக்கிறீங்க?
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ராம்நாடு டேஸ்ட் நாங்கள் தின்னும்போது.
இப்பெல்லாம் இது வந்து சேல் விற்கிறது இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்க சின்ன பையில இது வித்துச்சு.
அதான்ப்பா யாரோடையும் போக திங்க கூட விட மாட்டேங்கிறாங்க.
நாங்க ராம்நாட்டில் இருக்கும்போது அந்த ராம்நாட் ஏரியா ரொம்ப நிறைய இருக்கும்.
ம் சூப்பராக இருக்கு.
இந்த மாதிரி பனம்பழம், பனங்கிழங்கு, இந்த மாதிரி நிறைய ராம்நாட் ஏரியால இருக்கும்.
என்ன பழம்? நொங்கு பழம்.
நான் ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி சாப்பிட்டது. அதனால எனக்கெல்லாம் அதை அதை பார்த்தனே ரொம்ப சந்தோஷம்.
கையில் ஒன்று கட் பண்ணுங்க.
ஏன்னா எங்க ஊர்ல அது கிடைக்க மாட்டுது. பாருங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து எப்படி எடுத்து சாப்பிடுறோம் பாருங்க. அந்த தோலை உரிச்சிட்டு
யாரை வீடியோ இருக்குல்ல உன்னைய நீ உரிக்கிறதே
ரொம்ப டேஸ்டா இருந்துச்சு. ரொம்ப நாளைக்கு அப்புறம் கிடைச்ச பழம் அந்த பழம் வந்து உங்க ஊர்ல கிடைக்குமா?
பார்த்தீங்களா? நல்லா சாப்பிடும்.
உங்களுக்கு யாருக்கெல்லாம் அந்த மாதிரி பிடிக்கும்னு பாருங்க. சூப்பி போட பணம் கொட்டைன்னு சொல்லுவாங்கல்ல, அது இதுதான்.
சூப்பி போட்ட பணம் கொட்டைனா இதுக்கு பேரே சூப்பி போட்ட பணம் கொட்டை.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் ரெண்டு சாப்பிட்டுருக்கேன், அந்த பழம் ஒண்ணுதான் சாப்பிட்டுக்குது. ஓகே பாய்.
ஏ.
கமாண்ட்ல சொல்லுங்க ஃப்ரெண்ட்ஸ், யாரும் சாப்பிட்டு.